உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள், பறைசாற்றுங்கள்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே நாம் இன்றைய நாளிலே சிந்திக்க இருப்பது திருப்பாடல் எண் நூற்றி பதினேழு. அதனுடைய பல்லவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, திருப்பாடல்களிலேயே மிகச் சிறிய திருப்பாடல் என்று சொன்னால் இந்த திருப்பாடலை சொல்லலாம். காரணம், இரண்டே இரண்டு வசனங்களை மட்டும்தான் இந்த திருப்பாடல் கொண்டிருக்கிறது. இதனுடைய முதன்மையான நோக்கம் என்னவென்று சொன்னால், பிற இனத்தாரின் மீதும் ஆண்டவருடைய அன்பு அளவு கடந்து வருகிறது என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. எனவேதான் பிற இனத்தாரை அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள், மக்களினத்தாரை அனைவரும் அவரை புகழுங்கள் என்று சொல்லி இதோ அவர்கள் அனைவருக்குமே அழைப்பானது கொடுக்கப்படுகின்றது. ஆனால் யூதர்களை பொறுத்தவரைக்கும் நற்செய்தி என்பது தங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், மெசியா என்பது எங்களுக்காகத்தான் வருகிறார், எங்களை விடுவிக்கத்தான் வருகிறார் என்கிற மனப்பான்கு அதிகமாக மேலோங்கி இருக்கிறது. கடவுளுடைய அன்பு எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், கடவுள் எங்களை மட்டும்தான் அன்பு செய்கிறார், எனவேதான் எங்களை தனிப்பட்ட இனமாக அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்று சொல்லி ஒரு குறுகிய எண்ணத்திலேயே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே இறையாட்சி என்பது அனைவருக்கும் சொந்தம், அனைவருக்கும் உரித்தானது என்பதனுடைய பின்னணியில்தான் இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கிறது.
எனவே இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய அன்பு எத்தகையது என்பதை சிந்தித்து பார்க்கவும், அதே போல யூதர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இதோ யூதர்கள் எல்லாருமே கடவுள், மெசியா, கடவுளுடைய அன்பு, இறையாட்சி, நற்செய்தி இது எல்லாமே எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்கிற குறுகிய மனப்பாங்கிலே இருந்தார்கள். தங்களை சுற்றி ஒரு வட்டத்தை வரைந்து விட்டுவிட்டு அதை தாண்டி வெளியே வர மறுத்தார்கள். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நற்செய்தி என்பது பொதுவானது, அது எல்லாருக்கும் சொந்தம், இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், எங்களுக்கு மட்டும்தான் உரித்தானது என்று சொல்லி நாம் பல நேரங்களிலே ஒருதலை பட்சமாக இருப்பது இன்றைய நாளிலே கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனைவருக்கும் சொந்தம். ஜாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் தாண்டி கடவுள் பிற இனத்தாரையும் அன்பு செய்கிறார், அவர்களையும் ஏற்றுக்கொள்கிறார், அவர்களுக்காகவும் இருக்கிறார், அவர்களுக்கும் இறையாட்சியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பதை இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எனவே இன்றைய நாளிலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது கிறிஸ்துவ சமூகமாக நாம் எத்தகைய ஒரு முன்னோட்டத்தை மற்றவர்களுக்கு முன்பாக நாம் வைக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். ஒருதலை பட்சமாக என்னுடைய எண்ணங்கள் இருக்கிறதா, அல்லது யூதர்களைப் போல குறுகிய எண்ணத்தையும் குறுகிய மனதையும் கொண்டவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம், கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர், அவருடைய அன்பு அளப்பரியது, எல்லாருக்கும் உரித்தானது, இறையாட்சி எனக்கு மட்டுமல்ல அது எல்லாருக்குமே நல்வாழ்வை கொடுக்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடவுளுடைய கொடை என்பதை இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். எனவே உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நற்செய்தி. அந்த நற்செய்தியை எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி, வேற்றுமைகளும் இன்றி எல்லா மக்களினத்தாருக்கும் எடுத்துரைக்கத்தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் யாரெல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. இதுதான் திரு அவையினுடைய படிப்பினை. எனவே அந்த திரு அவையினுடைய படிப்பினையை ஏற்றுக்கொண்ட நாம், திருமுழுக்கை பெற்றுக்கொண்ட நாம், இயேசுனுடைய நற்செய்தியை எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறுகிறோம்? கடவுளுடைய அன்பை எந்த அளவுக்கு மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்? இயேசு எனக்கு மட்டும் சொந்தமல்ல, அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர். இறையாட்சி என்பது எல்லாருக்கும் உரித்தானது என்கிற பரந்துபட்ட மனப்பான்மை உங்களிடமும் என்னிடமும் இருக்கிறதா? ஒருவேளை இல்லை என்று சொன்னால் இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்போம், மனமாற்றத்தை இறைஞ்சுவோம்.
நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் இறைவன் நமக்கு தருவட்டும். அதே போல இந்த நற்செய்தியை என்னால் முடிந்த அளவிற்கு என்னுடைய சிந்தனைகளால், சொற்களால், செயல்களால் மற்றவர்களுக்கு அறிவிப்பேன் என்கிற நல்லதொரு முடிவை எடுத்துக்கொள்வோம். இரண்டாவதாக, நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திலே, அதாவது நம்முடைய அன்பியங்களாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களாக இருக்கலாம், சுப நிகழ்வுகளாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் இயேசு என்கிற நற்செய்தியை அறிவிக்க நான் எந்தளவிற்கு முயற்சி செய்கிறேன் என்று சிந்தித்து பார்ப்போம். எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எல்லாருக்கும் இயேசுடைய நற்செய்தியை அறிவிப்போம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் உள்ள இறைவா, உலகெங்கும் சென்று நற்செய்தியை படைப்பிற்கெல்லாம் அறிவியுங்கள் என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் நாங்கள் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். நற்செய்தியை அறிவிப்பது எங்களுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. இதோ யூதர்களைப் போல குறுகிய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சாதி, மதம், இனம், மொழி என்கிற வேறுபாடுகளை எல்லாம் கடைந்து இயேசு என்கிற நற்செய்தியை அனைவருக்கும் அறிவிக்க ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.